வெள்ளிக்கிழமை நாள் வந்தால் அந்த நாள் உலக அழிவு நாளுக்குரிய நாள் என்பதற்காக குளித்து புத்தாடை அணிந்து நறுமணங்களை எல்லாம் பூசி அல்லாஹ்வுடைய பள்ளியில் முதல் சஃபிலே வந்து அமர்ந்தால் அவர்களுக்குரிய கூலி, இரண்டாவது சஃப் இரண்டாவது நபர்களுக்குரிய கூலி, இப்படி ஒரு பெருநாளை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தினத்தை சொன்னார்கள். அந்த தினம் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். அந்த நாளில் இபாதத்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். அந்த நாளில் ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் ஒரு அடியான் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா உடனே ஏற்று அவர்களுக்கு பதில் சொல்கிறான் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஜும்ஆவுடைய நாளில் நம்மில் எத்தனை பேர்கள் அந்த ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகிறோம்? ஜும்ஆவுடைய நாளில் ஜும்ஆவுடைய தொழுகையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் உண்டு. ஜும்ஆவுடைய நாளில் இமாம் தொழுகை நடத்துகிற பொழுது வருகிற மக்கள் உண்டு. ஜும்ஆவுடைய நாளில் வந்து பள்ளியில் உறங்குகிற மக்கள் உண்டு. ஜும்ஆவுடைய நாளில் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் உண்டு.